நண்பர்களே, 2005ஆம் ஆண்டு சைப்ரஸிலிருந்து பிராக் சென்ற ஹீலியோஸ் விமானம் வழியில் கிரீஸ் நாட்டில் தரையிறங்க அனுமதி கேட்டது. ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலும் அனுமதி வழங்கியது. இருப்பினும் விமானம் வானத்தில் வட்டம் அடித்துக் கொண்டிருந்ததால் இரண்டு போர் விமானங்கள் அருகில் சென்று பார்த்தபோது ஒருவரை தவிர மீதமுள்ள அனைவரும் உணர்ச்சியற்று இருந்தனர். அந்த ஒருவர் கட்டுப்பாட்டறையை தொடர்பு கொண்டு விமானத்தை தரையிறக்க அனுமதி கேட்டு இறக்க முயன்ற முடியாததால் விமானம் கீழே விழுந்து நொறுங்கியதில் விமானத்தில் இருந்த 121 பேரும் இறந்தனர். இதற்கு காரணம் ஃப்ளைட் இன்ஜினியர் கேபின் பிரஷரைசேஷன் சிஸ்டத்தை ஆட்டோவில் இருந்து மேனுவல் மோடிற்கு மாற்றி சோதனை செய்த பிறகு மறுபடி ஆட்டோ மோடிற்கு மாற்ற மறந்ததால் கெபினில் ஆக்சிஜன் குறைந்து ஒருவரைத் தவிர அனைவரும் மூர்ச்சையாகி உள்ளனர் என்பது தெரிய வந்தது. அந்த ஒருவரும் விமானத்தை தரையிறக்க முயற்சித்து தோற்றுப் போனதால் விமானம் விழுந்து நொறுங்கியது தெரிய வந்தது. நன்றி.